எப்படி என்று கேட்டான். அதில் கடுப்பாகி அம்பிகா, எப்படின்னா என்ன அர்த்தம்? நீ அவனுக்கு thanks சொல்லணும், இல்லைன்னா அமைதியா இருக்கணும், அதானே? உன்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா என்று அம்பிகா பேசிக்கொண்டே போக சர்வாவிற்கு என்னவோ போல் ஆனது. அவன்தான் அடியாட்களோடு சண்டையிட்டு வேதிகாவை காப்பாற்றினான். ஆனால் மிகவும் சுலபமாக பிரவீன் அதற்கான கிரெடிட்ஸ் அனைத்தையும் எடுத்துக்கொள்வது போல தோன்றியது. சர்வா பதில் பேசுவதற்குள், அப்புறம் இவர்தான் இந்த வீட்டோட மாப்பிள்ளையாக போறாரு, புரியுதா என்று அம்பிகா கூற, மாப்பிள்ளையா? உங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு தானே இருக்கா? இன்னொரு பொண்ணு ஏதாவது இருக்காங்களா என்று சர்வா நிஜமாகவே சந்தேகத்தோடு கேட்டான். ஏ முட்டாள், மாப்பிள்ளைன்னு சொன்னது என்னோட ஒரே பொண்ணுக்கு தான். என் பொண்ணு வேதிகாவை இவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன் என்று அம்பிகா சொல்லிக்கொண்டே போக அதை கேட்டு புன்னகைத்து சிரித்த பிரவீன் ஹாய் என்று சர்வாவிடம் கை நீட்டினான். சர்வாவிற்கு எரிச்சல் வந்தபோதும் அவனோடு ஹேண்ட் ஷேக் செய்து கொண்டான். Nice meeting you. நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்ல? எனக்கும் வேதிகாவுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, நான் அவளோட ஹஸ்பண்ட் என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டான். இன்னொரு புறம் பிரவீனின் கைகளை நசுக்கி இருக்க அவனுக்கு வலி எடுக்க ஆரம்பித்திருந்தது. அதை கவனித்து வேகமாக குறுக்கே வந்து கைகளை பிரித்துவிட்ட அம்பிகா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு சண்டை போடணும்னா ரோட்ல போய் யார் கூடயாவது சண்டை போடு, இந்த வீட்டு மாப்பிள மேல கை வச்ச சும்மா இருக்க மாட்டேன் என்று கோபமாக கூற, அதெல்லாம் இருக்கட்டும் ஆண்டி, ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் மறந்து போச்சா? உங்க பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, நான் தான் அவளோட புருஷன். அவளுக்கு இன்னொரு கல்யாணம் பண்றதை பத்தி என் முன்னாடியே பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று சர்வா இப்போது தெளிவாக கேட்க, நீதான் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க, என் பொண்ணை கட்டாயப்படுத்தி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவ உனக்கு மனைவி ஆயிடுவாளா? நான் இருக்கிற வரைக்கும் அது ஒரு நாளும் நடக்காது. எனக்கு பையன் இல்லைன்னு நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்காக கடவுளா எனக்கு கொடுத்த வரந்தான் பிரவீன் என்று சற்று ஓவர் டோஸ் ஆகவே பிரவீனை புகழ்ந்தார். பிரச்சனை வேறு விதத்தில் போவதை உணர்ந்த குணசேகரன், அம்பிகா போதும், எதுக்காக இப்ப இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க என்று கட்டுப்படுத்த அவர் அமைதியாவது போலவே தெரியவில்லை. மீண்டும், நல்லா கேட்டுக்கோ, வேதிகா உன்னோட வைஃப் கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள்ல பிரவீனுக்கும் என் பொண்ணுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் என்று அழுத்தம் திருத்தமாக கூறியவர், நீங்க வாங்க தம்பி, வெளியே போய் பேசலாம் என்று பிரவீனை அழைத்துக் கொண்டு அம்பிகா வெளியே சென்றுவிட சர்வா பேச்சற்று அப்படியே நின்றான். பதிலுக்கு பதில் பேசிவிட முடியும் என்றாலும் அம்பிகாவின் வார்த்தைகள் அவனை அதிகமாகவே காயப்படுத்தியது.
சர்வாவின் முகத்தை பார்த்த குணசேகரன் அவன் அருகில் வந்து, இங்க பாருப்பா, அம்பிகா அளவுக்கு நான் உன்னை வெறுக்கல. என் பொண்ண நீ நல்லா பார்த்துப்பேன்னு எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அந்த நம்பிக்கையையும் நீ கெடுத்துட்ட. நீ அவளை பார்த்திருக்க, ஆனா அவளுக்கு ஹெல்ப் பண்ணாம போயிட்ட. அவளுக்கு ஏதாவது ஆகியிருந்தா என்ன பண்றது என்று குணசேகரன் வருத்தத்துடன் கேட்க, அப்போதுதான் சர்வாவிற்கு விஷயம் முழுதாக புரிந்தது. அங்கிள், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அங்க என்ன நடந்துச்சுன்னா என்று சர்வா விளக்கம் சொல்ல வர, காரணம் எல்லாம் எனக்கு வேண்டாம், நான் ஒத்துக்கிறேன், அங்க 2-3 பேர் இருந்திருப்பாங்க, உன்னால தனியா சமாளிக்க முடியாதுன்னு. ஆனா நீ முயற்சி கூட பண்ணாம அங்கிருந்து ஓடி போயிருக்க. என் பொண்ணு இடத்துல இருந்து யோசிச்சு பாரு, அவ எப்படி உன்னை நம்புவா? இப்ப இங்க வந்து நான் தான் புருஷன், நான் தான் புருஷன்னு சொல்லிக்கிட்டு இருக்க என்று அவர் பேசிக்கொண்டே போக, ஐயோ அங்கிள் நிறுத்துங்க, நான் அங்கிருந்து ஓடி போயிட்டேன்னு யார் சொன்னா? உங்க பொண்ணை காப்பாத்துனதே நான் தான் என்று சர்வா கோபத்தில் கத்திவிட, இங்க பாரு, நானும் பொறுமையா பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட பொய் சொல்லாத, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று பதிலுக்கு குணசேகரன் கத்திவிட்டு அங்கிருந்து நகர சர்வாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னடா இது, இந்த வீட்ல எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க, ஏன் யாருமே நான் சொல்றத நம்ப மாட்றாங்க? அந்த அளவுக்கு அந்த பிரவீன் கதை சொல்லி இருக்கான், அவனை நான் சும்மா விட மாட்டேன் என்று மனதிற்குள் நினைத்தவன் பிரவீனை பழிவாங்க வேண்டும் என முடிவெடுத்தான். அதே கோபத்தில் வேகமாக வேதிகாவின் அறைக்குள் நுழைந்தவன் அங்கு நன்றாக உறங்கிக் கொண்டிருந்த அவளை பார்த்ததும் அவனது கோபம் அப்படியே கரைந்து போனது. உறக்கத்தில் பார்க்க மிகவும் அழகாகத் தெரிந்தாள். அதில் ஒரு ஓரமாக அமர்ந்தவன் அவளை தொந்தரவு செய்யாமல் வெகுநேரம் அவளை பார்த்துக் கொண்டிருந்தான். எப்போதையும் விட அந்த இரவு இனிமையாக மாற அப்படியே உறங்கிப் போனான் சர்வா. பிறகு எப்படி அங்கே உறங்கினான் என்று அவனுக்கே நினைவில்லை. ஆனால் காலையில் எப்பொழுதும் போல எழுந்த வேதிகா தனது அருகில் சர்வா இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து ஹா என்று அலறியபடி அவனை எட்டி உதைத்தாள். தூக்கத்திலிருந்த சர்வா உருண்டு கீழே விழுந்தான். அவனுக்கும் என்ன நடந்தது என்று புரியவே சில நொடியானது. தலையை தேய்த்துக் கொண்டே எழுந்து அமர்ந்தவன் வேதிகாவை பார்க்க அவளோ பெண் சிங்கம் போல உருமிக் கொண்டிருந்தாள். எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் ரூமுக்கு வந்து ஏன் பெட்ல படுத்து தூங்கி இருப்ப, உன்னை யார் உள்ள விட்டது என்று அவள் கத்திக் கொண்டிருக்க தன் முதுகில் ஏற்பட்ட லேசான காயத்தை மசாஜ் செய்தபடி நிமிர்ந்து பார்த்தவன், அதுக்காக இப்படியா உதப்ப, படக்கூடாத இடத்துல பட்டிருந்தா என்னத்துக்கு ஆகிறது என்று சோம்பல் முறித்தபடி பதில் கேள்வி கேட்டான். நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லு. ஏன் ரூமுக்குள்ள வர உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? உன்னை பார்க்க பார்க்க எனக்கு பத்திக்கிட்டு தான் வருது, வெளியே போ முதல்ல என்று கோபத்தை அடக்க முடியாமல் முகம் சிவக்க கத்தினாள். அவளை நிதானமாக பார்த்த சர்வா, நான் உன்னோட ஹஸ்பண்ட், மறந்துட்டியா? அப்புறம் இங்க தூங்காம வேற எங்க போய் தூங்குறது என்று பதில் கூறுவதாக அவளை இன்னும் எரிச்சலாக்கி இருக்க, ஹஸ்பண்டா? My foot! உன் கனவுல கூட அது நடக்காது. எந்த காலத்திலும் அப்படி ஒரு தப்ப நான் செய்யவே மாட்டேன். என்னோட லைஃப மொத்தமா அழிக்கிறதுக்காகவே வந்திருக்கிற எனிமி நீ. உன் மூஞ்சிய பார்க்க கூட எனக்கு பிடிக்கல என்று வேதிகா கோபத்தில் கத்திக்கொண்டே போக, அப்போ யார் முகத்தை பார்க்க உங்களுக்கு பிடிச்சிருக்கு? நேத்து வந்தானே அந்த லேம்ப் போஸ்ட், அவனதான் ரொம்ப பிடிச்சிருக்கோ என்று வேண்டுமென்றே கேட்டான் சர்வா. ஏற்கனவே அவன் அந்த ரூமிற்கு வந்ததில் எரிச்சலோடு இருந்தவள் இப்போது பிரவீனை பற்றி அவன் பேசியதில் இன்னும் கடுப்பானாள். ஏய், மைண்ட் your words. பிரவீனை பத்தி பேச உனக்கு எந்த தகுதியும் இல்ல. உன்னோட கம்பேர் பண்ணும்போது பிரவீன் 1000 மடங்கு பெட்டர் என்று எச்சரிப்பது போல கூறி தனது இடத்திலிருந்து எழுந்தவள் பாத்ரூம் நோக்கிச் செல்ல, ஒரு நிமிஷம் என்று அவளை தடுத்தான் சர்வா. அதில் திரும்பி பார்க்காமல் அப்படியே நின்றாள். நேத்து விக்ரமன் சார் ஆபீஸ்க்கு போனியே, என்னாச்சு? அவர்கிட்ட இருந்து ஹெல்ப் கிடைச்சதா என்று கேட்டான். அந்த கேள்வியை எதிர்பார்க்காமல் ஒரு நொடி தடுமாறிய வேதிகா அவனை திரும்பி பார்த்தாள். நான் தான் அப்பவே சொன்னேன்ல, என்னால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும். நீ நினைச்ச மாதிரி டீல் ஓகே ஆயிடுச்சா? ஹாப்பி தானே என்று அவன் பேசி முடிப்பதற்குள், ஏய் ஸ்டாப், என்னமோ எல்லா ஹெல்ப்பையும் நீதான் பண்ண மாதிரி ஓவரா டயலாக் பேசிக்கிட்டு இருக்க என்று வேதிகா கடுப்புடன் கேட்க, டயலாக் பேசுறேனா? நேத்து நான் தானே உன்னை விக்ரமன் சார் ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போனேன், அதுக்குள்ள மறந்துட்டியா என்று சர்வா நிஜமாகவே புரியாமல் கேட்க, அதெல்லாம் நீ போட்ட நாடகம். உண்மையாவே எனக்கு ஹெல்ப் பண்ணது பிரவீன் தான். அதனாலதான் நேத்து அங்க நான் நினைச்சதெல்லாம் நடந்துச்சு. இதுல உனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. அடுத்தவங்க பண்ண ஹெல்ப்புக்கு நீ கிரெடிட்ஸ் எடுத்துக்க பாக்குறியா என்று கோபமாக கத்திவிட்டு பாத்ரூம் உள்ளே சென்றாள். வேதிகா, நீ ஏதோ தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்க என்று சர்வா சொல்ல, நான் வெளியே வரும்போது நீ இந்த ரூம்லயே இருக்கக்கூடாது, கெட் அவுட் என்று சொல்லி பாத்ரூம் கதவை முகத்தில் அடித்தது போல வேகமாக சாத்திவிட்டாள். சில நிமிடங்கள் அப்படியே நின்றான் சர்வா. எப்படியாவது அவ மனச மாத்திடலான்னு நினைச்சு ஹெல்ப் பண்ணா இவ என்னமோ புதுசா கதை சொல்லிக்கிட்டு இருக்கா. உண்மையாவே நான் தான் ஹெல்ப் பண்ணேன்னு இவளுக்கு தெரியலையா, இல்ல வேணும்னே இப்படி பேசுறாளா என்று குழம்பி போனவன் அந்த அறையிலிருந்து வெளியே வந்து அவன் வழக்கமாக தங்கும் சர்வன்ஸ் ரூமுக்குச் சென்று குளித்து தயாராகி வெளியே வர அனைவரும் டைனிங் டேபிளில் ஆஜராகி இருந்தனர். சர்வாவும் அமைதியாக அங்கு அமர்ந்து கொள்ள வேதிகாவை பார்த்த அதியமான், விக்ரமன் உன்னோட கான்ட்ராக்டுக்கு ஓகே சொல்லி சைன் பண்ணிட்டதா கேள்விப்பட்டேன், டீல் முடிஞ்சதா என்று கேட்டார். ஆமாம் தாத்தா என்று மெதுவாக தலையாட்டிய வேதிகா, எல்லாமே முடிஞ்சது, இனிமே ஆபீஸ் விஷயத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது என்று கூறினாள். அதற்கு குட். இதுக்கப்புறம் உன் பிசினஸ்ல என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நீதான் சரி பண்ணிக்கணும் என்று அதியமான் கூற, கண்டிப்பா தாத்தா, இனிமே நீங்க வருத்தப்படுற மாதிரி நான் எப்பவுமே நடந்துக்க மாட்டேன், நீங்க என்ன நம்பலாம் என்று தாத்தாவை பார்த்து கொண்டே கூறிய வேதிகாவின் கண்களை பார்த்தான் சர்வா. எப்படியாவது மீண்டும் தாத்தா மனதில் இடம் பிடித்து விட வேண்டும் என்ற ஆசை அதில் அப்பட்டமாகவே தெரிந்தது. பிறகு சர்வா பக்கம் திரும்பிய அதியமான், நீ இப்ப எங்கேயாவது வேலைக்கு போறியா என்று கேட்க, ஆமா என்பது போல தலையாட்டிய சர்வா, நானும் விக்ரமன் சார் ஆபீஸ்ல தான் ஒர்க் பண்றேன் என்றான். அப்படியா, என்ன பொசிஷன்ல இருக்க என்று அவர் திருப்பி கேட்க, சர்வா ஆபீஸ் அசிஸ்டன்ட் என்று கூறி முடிப்பதற்குள் அம்பிகா ஏதோ பெரிய காமெடியை கேட்டது போல சத்தமாக சிரிக்க ஆரம்பித்து இருந்தார். இப்போது அனைவர் பார்வையும் அம்பிகா பக்கம் திரும்ப அவரோ சிரிப்பை நிறுத்துவது போலவே தெரியவில்லை. சிரித்துக்கொண்டே, இந்த வேலைதான் உனக்கு கிடைக்கும்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். ஆமா, உனக்கு எவ்வளோ சம்பளம்? நீ வாங்குற 5-10 பிச்சைக்கு இந்த வீட்டு மருமகனா ஆகணும்னு ஆசைப்படுற என்று அம்பிகா கூறி முடிக்க அதற்கு சர்வா எந்த பதிலும் சொல்லவில்லை. என்ன கூறினாலும் அதை வைத்து மீண்டும் இதே போல அவனை மட்டம் தட்டத்தான் அம்பிகா நினைப்பார் என அவனுக்கு நன்றாகவே தெரியும். போது அம்பிகா, நிறுத்து, சாப்பிடும்போது தேவையில்லாம பேசிக்கிட்டு என்று பேச்சை நிறுத்தினார் அதியமான். அதைக் கேட்டதும் அம்பிகா மட்டுமல்லாது அனைவருமே அத்தோடு பேச்சை நிறுத்திவிட்டு சாப்பிட ஆரம்பித்தனர். சர்வாவிற்கு வழக்கம் போல அங்கு சாப்பிடவே ஏதோ ஒன்று தடுத்தது. பாதி சாப்பாட்டில் எழுந்தவன் அதற்கு மேல் யாருக்கும் பேச்சு கொடுக்காமல் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். நான் நினைச்சா இந்த வீடு மாதிரி இன்னும் 1000 வீடு வாங்க முடியும். ஆனா இப்ப அதை என்னால பண்ண முடியாது. அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் அமைதியா இருக்கேன் என்று தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டவன் நேராக ஆபீஸுக்கு வந்து தனது கேபினில் அமர்ந்து வேலைகளை ஆரம்பித்து இருந்தான். அப்போது கீர்த்தனா கோபமாக கதவை திறந்து உள்ளே வர நிமிர்ந்து பார்த்தான் சர்வா. என்ன இதெல்லாம், உன் வேலையை கூட ஒழுங்கா பண்ண மாட்டியா என்று தான் கொண்டு வந்த ஃபைலை சர்வாவின் முன்னால் வீச அவன் பதிலே பேசவில்லை. அதில் இன்னும் கோபமான கீர்த்தனா, உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் என்றவள் கத்த, பேசல கத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு என்று அவளை திருத்த இன்னும் முறைத்தாள். ஓஹோ, சாருக்கு மரியாதை தான் ரொம்ப குறைச்சலா இருக்கா, நீ பண்ணி வச்சிருக்கிற வேலைய பாரு என்று அந்த ஃபைலை திறந்து காண்பித்தவள், 2 கஸ்டமர் நமக்கு 2 ஸ்டார்ஸ் தான் கொடுத்திருக்காங்க, இவங்களோட நேத்து நீ தான் டீலிங்ல இருந்த, என்ன பண்ணி தொலைச்ச என்று அவன் டேபிளில் ஓங்கி அடித்து கோபத்துடன் அவள் கேட்க, சர்வா அந்த ஃபைலை கையில் எடுத்து பார்த்ததும் அவன் முகம் மாற, ஹேய், இந்த கஸ்டமர் லிஸ்ட்ல ஒரு பொண்ணு பேர் இருக்கு. நான் பேசினது எல்லாமே பசங்க கிட்ட தான். எல்லார்கிட்டயும் நான் பொலைட்டா தான் பேசினேன் என்று சர்வா தெளிவாக விளக்கம் கூற, தேவையில்லாம என்கிட்ட பொய் சொல்லாத, உன் திமிரால தான் மேனேஜர் போஸ்ட்ல இருந்து உன்னை இப்ப இந்த போஸ்ட்ல போட்டிருக்காரு விக்ரமன் சார். அத பர்சனலா மனசுல வச்சுக்கிட்டு ஆபீஸ் பேரையே கெடுக்கலான்னு பாக்குறியா என்று கீர்த்தனா ஏதேதோ பேசிக்கொண்டே போக.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.